பழுதுள்ள பாட்டாயிருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக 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 முக்கியமான ஒரு நடிகரை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். இவரை ஒரு நடிகர் என்று சொல்லுவதை காட்டிலும் புராணங்களையும் இதிகாசங்களையும் நம் கண்முன்னே காட்சிகளாக கொண்டு வந்து நிறுத்தியவர் என்று சொல்வதுதான் மெத்த பொருத்தம்.
யார் இந்த கிழவன்?
முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரன்.
நக்கீரனை நாம் நேரில் கண்டிருக்கின்றோம்.
கீரனா?
ஆம், கீரன் தான். நக்கீரன். நக்கீரனாக நடித்தவர் இந்த திரைப்படத்தில் ஏ.பி. நாகராஜ் என்பதை சொல்லி தெரிவதல்ல. திருவிளையாடல் என்கின்ற இந்த திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அனைத்தையும் நிர்வகித்தவர், அனைத்திற்கும் சொந்தக்காரர் ஏ.பி. நாகராஜ் தான். இவருடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்பதை முதலில் பார்த்து விடுவோம். எண்ணற்ற படங்களுக்கு ஸ்கிரிப்டுகள் எழுதியுள்ளார். அத்தனையையும் பதிவேற்றம் செய்வதற்கு முன்பு பல முறை படித்து பார்ப்பாராம். அதில் என்ன தவறு செய்திருக்கின்றோம், சொற்பிழை இருக்கின்றதா, கருத்து பிழை இருக்கின்றதா என்பதையெல்லாம் பல முறை பார்ப்பாராம். இறுதி கட்ட முடிவு எடுப்பதற்கு பல நாட்கள் பிடிக்குமாம். தனக்கு முழு திருப்தி ஏற்பட்டால் தான் அவற்றை திரைப்படமாக மாற்றுவாராம். அப்படி உருவானவை தான் அவரது ஒவ்வொரு படைப்புகளும். திருவிளையாடலாகட்டும், சரஸ்வதி சபதமாகட்டும், திருவருட்செல்வராகட்டும், சொல்லிக்கொண்டே போகலாம் அனைத்து படங்களும்.
என்ன குற்றம் கண்டீர்?
முதற்கண் பாட்டை இயற்றியது யார்?
யாம் யாம் இயற்றினோம்.
சிவபெருமானுக்கும் நக்கீரனுக்கும் இடையே நடந்த இந்த உரையாடலை எழுதியவர் ஏ.பி. நாகராஜ் தான். இது ஒரு கற்பனையான ஒரு வசனம். இருப்பினும் அவை காப்பியமாக மாறிப்போனது.
எழுதிய நீர் வராமல் இன்னொருவரிடம் கொடுத்து அனுப்பியதற்கு காரணம்?
அது நடந்து முடிந்த கதை. தொடங்கிய பிரச்சனைக்கு வாரும்.
திருவிளையாடல் புராணத்தில் நக்கீரனை சிவபெருமான் சோதிப்பதாகத்தான் கண்டென்ட். அதை பாமரர்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் மிக அழகாக செதுக்கியிருப்பார் ஏ.பி. நாகராஜ் அவர்கள்.
<laughs> புலவர்க்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதைத்தாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தன்னுடைய ஒப்பற்ற நடிப்பால் சிவபெருமான் என்பவர் யார், அவர் எப்படி இருப்பார் என்பதை அனைவரின் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தினாலும் அந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் ஏ.பி. நாகராஜ் தான் என்று சிவாஜி கணேசனே பலமுறை மேடைகளில் கூறியிருக்கின்றார்.
புரிந்தது, புரியாதது, தெரிந்தது, தெரியாதது, பிறந்தது, பிறவாதது அனைத்தும் அறிவோம்.
மற்றொரு முக்கியமான செய்தி, ரீடேக் வாங்காமல் எடுக்கப்பட்ட காட்சியாம் இது. குறிப்பாக இந்த வசனம், the dialogue between Nakkeeran and Sivaji Ganesan, அதாவது சிவபெருமான் இருவருக்கும் இடையில் ஆன இந்த வசனங்கள் எந்த ரீடேக்கும் வாங்காமல் ஒரு சிங்கிள் பிரீத்தில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சிகள் என்பதை இந்த காலத்து பட இயக்குநர்கள், பட தயாரிப்பாளர்கள் கவனிக்கவும்.
அது பற்றி உமது அறிவுரை தேவையில்லை, எல்லாம் எமக்கு தெரியும்
என்று சிவாஜி கணேசன் இங்கு கூறுவது போல் இக்காலத்து இயக்குநர்கள், நடிகர்கள் நம்மை ஒருவேளை திட்டக்கூடும்.
இருந்தாலும் அதுதான் உண்மை நிலை என்பதை சொல்ல வந்தேன்.
இருக்காதென்று அர்த்தமா? அது பற்றி யான் குற்றம் கூறக்கூடாது.
ஏ பி நாகராஜ் அவர்கள் இப்படி எழுதியது பெரிதல்ல. மக்கள்கள், அது பெரும்பாலான மக்கள் ரசிக்கும் வகையில் இந்த வசனங்களை எழுதியதுதான் மிகப்பெரிய சிறப்பு. ஏ பி நாகராஜ் அவர்கள் எங்கு பிறந்தார் என்றால் சேலம் மாவட்டம் சங்ககிரி என்ற ஊரில் தான் பிறந்திருக்கின்றார். இவர் 1928 பிப்ரவரி மாதம் தான் பிறந்திருக்கின்றார். ஏ பி நாகராஜ் அவர்களுக்கு தன் பெற்றோர்கள் வைத்த செல்ல பெயர் என்னவென்றால் குப்புசாமி. சினிமாவிற்கு வந்த பிறகுதான் ஏ பி நாகராஜ் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு முன்பு நாடக சபாக்களில் இருந்த பொழுதும் கூட இவரது பெயர் குப்புசாமி தான். நாடக சபாக்களா? ஆமாம். இவர் சினிமாவிற்கு வருவதற்கு முன்பு நாடக சபாக்களில் இருந்து நடித்திருக்கின்றார். ஆரம்ப காலகட்டங்களில், அதாவது 1948, 49, 50, 51 வரை இவர் TKS நாடக குழுவில் தான் இருந்திருக்கின்றார். அதில் பெண் வேடங்கள் நிறைய தரித்திருக்கின்றார். சிவாஜி கணேசன் கூட ஆரம்பத்தில் பெண் வேடம் தரித்துத்தான் நாடகங்களில் நடித்தார். அதுபோல ஏ பி நாகராஜ் அவர்களும் பெண் வேடங்களில் தான் ஆரம்ப காலத்தில் நடித்திருக்கின்றார். நாகராஜ் அவர்களுடைய இயற்பெயர் குப்புசாமி என்று முன்பே சொன்னோம். TKS குழுவில் 3 குப்புசாமிகள் இருந்தனர். ஆதலால் அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்காகவே இவருக்கு நாகராஜன் என்று பெயரிட்டவர் சாட்சாத் டி கே சண்முகம் அவர்கள். TKS நாடக சபாவிலிருந்து பிரிந்து வந்து கதிரவன், பழனி கதிரவன் நாடக சபா என்ற ஒரு நாடக சபாவில் சேருகின்றார். பிற்காலத்தில் அந்த நாடக சபாவையே அவரே நிர்வகிக்கின்றார். அதாவது ஏ பி நாகராஜன் அவர்களே பழனி கதிரவன் நாடக சபா என்பதை நிர்வகிக்கின்றார். அதுதான் அவருக்கு பொன்னான காலம். காரணம், நிறைய எழுதும் வாய்ப்பு கிடைக்கின்றது. அவருடைய திரைக்கதை மிக பிரமாதமாக அமைகின்றது. அப்படி அமைந்ததுதான் நால்வர் என்கின்ற ஒரு நாடகம். நால்வர் என்கின்ற அந்த நாடகம் பல மேடைகளை காண்கின்றது. அதில் ஹீரோவாகவும் நடிக்கின்றார் A P Nagaraj. A P Nagaraj அவர்களுக்கு சினிமா ஆசை துளிர்விட ஆரம்பித்தது இந்த நாடகத்திலிருந்து தான். நாடகம் ஒரு புறம் சக்கை போடு போடுகின்றது. அந்த நாடகத்தை திரைப்படமாக எடுத்தால் என்ன என்று மாடர்ன் தியேட்டர்ஸ் புகழ் வேணு நினைக்கின்றார். அவரே அந்த படத்தை தயாரிக்கின்றார். சங்கீதா பிக்சர்ஸ் என்ற பெயரில் அந்த திரைப்படம் தயாரிக்கப்படுகின்றது. வி கிருஷ்ணன் என்பவர் தான் இயக்குகின்றார். கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஏ பி நாகராஜ் தான். ஏ பி நாகராஜ் தான் அந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடிக்கின்றார்.
நாகராஜ் அவர்கள் திரைத்துறைக்கு வந்ததை நடிப்பதற்குத்தான் என்கின்ற அளவிற்கு அவர் நடிப்பில் ஆர்வம் காட்டுகின்றார். தொடர்ந்து ஒரு 5-6 படங்கள் நடிக்கின்றார். அதன் பிறகுதான் அவர் கதை, திரைக்கதை, வசனம், அதற்கு அடுத்தாற்போல் டிரெக்ஷன், இயக்கத்திற்கு இறங்குகின்றார். அவர் முதன் முதலில் இயக்கிய படம் எதுவென்றால் வடிவுக்கு வளைகாப்பு.
சீருலாவும் இன்பநாதம் ஜீவ சங்கீதம்.
சிவாஜி கணேசன், சாவித்திரி, சவுகார் ஜானகி எல்லோரும் நடித்த படம் இது. ஏ பி நாகராஜ் டைரக்ஷன் மாத்திரமல்ல, அவர்தான் இந்த படத்தை தயாரித்தது. மிக பிரபலமான மற்றொரு நடிகரும் இந்த படத்தை தயாரித்தார். அவர் யார் என்றால் வி கே ராமசாமி.
செவிநாடும் தேன் சுவையன்றோ, செவிநாடும் தேன் சுவையன்றோ.
படம் 1962 வெளியாகின்றது. இந்த திரைப்படம் நன்கு போகின்றது, நன்றாக போகின்றது. இயக்கம் மிக அருமையாக இருக்கின்றது என்று ஒரு முதல் முதல் ஒரு முத்திரை குத்தப்பட்டது. ஏ பி நாகராஜ் அவர்கள் மிகச்சிறந்த இயக்குனர் என்ற முத்திரை குத்தப்பட்டது இந்த திரைப்படத்தில் தான்.
திருவே உமது கானோ செவிநாடும் தேன் சுவையன்றோ.
வடிவுக்கு வளைகாப்பு என்கின்ற இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் திரை இசை திலகம் கே வி மகாதேவன் தான். கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடல் அந்த காலத்தில் ஒரு ஹிட் சாங். டி எம் சௌந்தரராஜனும் பி சுசீலாவும் தான் பாடினார்கள் இந்த பாடலை. கவிஞர் மருதகாசியால் இயற்றப்பட்ட பாடல் அது. மொத்தம் 9 பாடல்கள் இந்த திரைப்படத்தில். 3 பாடல்களை கவிஞர் மருதகாசி எழுதியிருப்பார். ஏ எல் நாராயணன் 3 பாடல்களை எழுதியிருப்பார். கவிஞர் கண்ணதாசன் கூட 3 பாடல்களை எழுதியிருக்கின்றார் இந்த திரைப்படத்தில். இதை நாம் இங்கு விரிவாக சொல்வதற்கு காரணம் ஏ பி நாகராஜ் அவர்கள் இயக்கிய படம் முதல் படம் என்பதால். இந்த படத்தை கூட ஆரம்பத்தில் கே சோமு என்பவர் தான் இயக்கியதாக கூறப்படுகிறது. பிறகு அந்த பொறுப்பு ஏ பி நாகராஜ் அவர்களிடம் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
செவிநாடும் தேன் சுவையன்றோ.
குலமகள் ராதை என்கின்ற ஒரு திரைப்படம் வருகின்றது. 1963 வெளிவந்த திரைப்படம். மிக அற்புதமாக இயக்கியிருப்பார் ஏ பி நாகராஜ் அவர்கள். எழுத்தாளர் அகிலன் எழுதிய கதை திரைப்படமாக்கப்பட்டது. மிக பிரம்மாதமாக உருவகப்படுத்தியிருப்பார் ஏ பி நாகராஜ். திரை இசை திலகம் கே வி மகாதேவன் தான் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருப்பார். பாடல்கள் அத்தனையும் அற்புதமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த பாடல்.
டி.எம். சௌந்தரராஜன் அவர்களின் வெண்கல குரல் அனைவரையும் மயக்கும். இன்றும் கூட இந்த பாடலை யாராலும் மறந்திருக்க முடியாது.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் மிக சிறப்பான பாடல்களுள் இதுவும் ஒன்று என்பதை சொல்லவும் வேண்டுமோ?
காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
ஏ.பி. நாகராஜ் அவர்கள் இயக்கிய இரண்டாவது படம் இது. அவர் இயக்கிய படங்களில் ஒரு பாடல் ஹிட்டானது என்றால் முதன் முதலில் இந்த பாடல் தான். சிவாஜி கணேசனின் அறிமுகம் எப்படி ஏ.பி. நாகராஜ் அவர்களுக்கு கிடைத்தது என்றால், நான் பெற்ற செல்வம் என்கின்ற ஒரு திரைப்படம் முன்பே வந்தது. அந்த திரைப்படத்தில் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதியிருப்பார் ஏ.பி. நாகராஜ். அந்த படத்தை அவர் இயக்கவில்லை. அந்த திரைப்படத்திலிருந்து தான் சிவாஜி கணேசனின் நட்பு ஏ.பி. நாகராஜ் அவர்களுக்கு கிடைத்தது என்பது ஒரு முக்கியமான செய்தி. குலமகள் ராதை என்கின்ற இந்த திரைப்படத்தை தொடர்ந்து ஏ.பி. நாகராஜ் அவர்கள் இயக்கிய அடுத்த படம் என்ன படம் என்றால், அந்த காலகட்டத்தில் 1964 தமிழ் திரைத்துறையையே ஒரு கலக்கு கலக்கிய படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 9 வேடங்களில் நடித்த ஒரு திரைப்படம் என்றால் அனைவருக்கும் எளிதில் விளங்கும் திரைப்படம் நவராத்திரி. சிவாஜி கணேசன், சாவித்திரி இருவரும் நடித்த ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். நவராத்திரி என்கின்ற திரைப்படத்தில் இந்த பாடலை யாராலும் மறக்க முடியாது. மிக அருமையாக பிக்சரைசேஷன் செய்திருப்பார் ஏ.பி. நாகராஜ் அவர்கள். திரைப்படத்திற்கு இசை கே.வி. மகாதேவன் அவர்கள்தான். அத்தனை பாடல்களையும் அசத்தி இருப்பார். ஒரு பாடல் இது. நவராத்திரி என்கின்ற அந்த திரைப்படத்தை தொடர்ந்து மிகப்பெரிய சாதனை செய்த படம் ஏ.பி. நாகராஜ் அவர்களின் படம் எது என்றால், இந்த வீடியோவின் ஆரம்பமே அந்த திரைப்படம் தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். 1965 வெளிவந்த திருவிளையாடல் தெய்வீக திரைப்படங்களில் இது ஒரு மிகப்பெரிய முத்தாய்ப்பான ஒரு பெட்டகமாக மாறிப்போனது இந்த படம்.
நமச்சிவாய வாழ்க.
ஏ.பி. நாகராஜ் அவர்களுக்கு மிகப்பெரிய மைல்கல் இந்த திரைப்படம்.
நாதன் தாழ்வாழ்க.
1965 தேசிய விருதை வென்ற திரைப்படம் இது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி. திருவிளையாடல் என்கின்ற திரைப்படம் இந்திய அளவில் மிக பிரசித்தி பெற்ற படம் என்ற மட்டில்தான் நமக்கு இருப்பார் ஏ.பி. நாகராஜ். நக்கீரன் கதாபாத்திரத்தில் நடித்த ஏ.பி. நாகராஜ் அவர்களின் நடிப்பு மிக மிக பெரிய அளவில் பேசப்பட்டது அக்காலத்தில். திருவிளையாடல் என்கின்ற திரைப்படத்தின் ஒரு வெற்றியை தொடர்ந்து ஏ.பி. நாகராஜ் அவர்கள் ஒரு தெய்வீக இயக்குனர் என்ற ஒரு அந்தஸ்தை பெறுகின்றார். அடுத்த திரைப்படமும் அடுத்த ஆண்டு 1966 ஒரு அற்புதமான ஒரு படத்தை அவர் இயக்குகின்றார். அந்த திரைப்படம்
முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஸ்ரீ விஜயலட்சுமி பிக்சர்ஸ் என்ற பெயரில் வெளிவருகின்றது இந்த திரைப்படம். 1966இல் வெளிவந்த திரைப்படம் இது, சரஸ்வதி சபதம். ஏ.பி. நாகராஜ் அவர்களின் மிகச்சிறந்த கைவண்ணம், சக்கைவோடு போட்ட படம்.
ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி.
திருவிளையாடலுக்கு முன்பே இந்த திரைப்படம் வெளிவந்திருந்தால் நிச்சயமாக தேசிய விருது வாங்கியிருந்திருக்கும் என்கின்றது சினிமா வட்டாரம். தனது நடிப்பின் உச்சத்தை காண்பித்திருப்பார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த திரைப்படத்தில்.
இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே.
இந்த பாடலை பாடிய டி.எம். சௌந்தரராஜன் அவர்களின் வெண்கல குரல் அனைத்து ஆலயங்களிலும் இன்றளவும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. கதை காப்பியங்களில் உள்ளதுதான், இருந்தாலும் அதை சினிமா வடிவமாக அற்புதமாக செதுக்கியிருப்பார் ஏ.பி. நாகராஜ் அவர்கள்.
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் ஆயே.
நிறைய நட்சத்திரங்கள் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்திரி, பத்மினி, தேவிகா, சிவகுமார், நாகேஷ், KR Vijaya அனைவரும் மிக சிறப்பாக நடித்திருப்பார்கள். அனைவரிடமும் நன்றாக வேலை வாங்கியிருப்பார் ஏ.பி. நாகராஜ்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இந்த பாடல் மட்டுமல்ல, இந்த திரைப்படத்தில் 7 பாடல்கள், அனைத்து பாடல்களும் புகழ்பெற்ற பாடல்கள். திரை இசை திலகம் KV Mahadevan தான் இந்த திரைப்படத்திற்கு இசை. அனைத்து பாடல்களையுமே மிக சிறப்பாக மெட்டமைத்திருப்பார். பாடல்கள் அனைத்தையும் எழுதியது, இயற்றியது கவிஞர் கண்ணதாசன் தான். பிக்சரைசேஷன் மிக பிரமாதமாக இருக்கும். இருப்பினும் இந்த திரைப்படத்தில் உள்ள சில காட்சிகளை விமர்சனம் செய்தார்கள், டைரக்டர் ஓவர் யூஸ் செய்திருக்கின்றார் என்று. அப்படி அல்ல, பக்திமான்கள் அனைவரும் விரும்பி பார்த்த படம் இந்த திரைப்படம். ஏ.பி. நாகராஜ் அவர்கள் ஆன்மீகத்திற்கான பங்களிப்புகள் மிக நிறைய என்பது நேயர்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த படங்கள் மாத்திரமல்ல, அவர் 25 படங்களுக்கும் மேலே மிக முக்கியமான படங்களை இயக்கியிருக்கின்றார். அகத்தியர் என்கின்ற படம், கந்தன் கருணை என்கின்ற படம், தில்லானா மோகனாம்பாள், திருமால் பெருமை, திருவருட்செல்வர், திருமலை தென்குமரி, காரைக்கால் அம்மையார், ராஜராஜ சோழன், கிருஷ்ணலீலா, அதுபோல ஆன்மீகம் அல்லாத ஒரு சமூகம் சார்ந்த படங்கள், மேல்நாட்டு மருமகள், குமாஸ்தாவின் மகள், கண்காட்சி என்று நிறைய படங்கள். நாம் சமயம் கிட்டும் பொழுது அடுத்த ஏ.பி. நாகராஜ் அவர்களினுடைய சாதனைகளுடைய விளக்கப்பட்டியல் நிறைய தருகின்றோம் நேயர்களே. அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் காணலாம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறுகின்றேன். இந்த வீடியோ சம்பந்தம், இந்த காணொளி சம்பந்தமான உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எங்களுக்கு எழுதுங்கள் என்றெல்லாம் கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. தவறாது இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். உங்களுடைய நோட்டிபிகேஷனில் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் வரும்.